ஜெய்பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டில் தளபதி ஸ்டாலின் வழியில் சென்று கொண்டிருக்கின்ற எங்களை போன்ற சிறு இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் தற்போது ஒரு சில நயவஞ்சகர்களால் தாக்கப்படுகிறார்கள். கடலூர் மாவட்டத்திலே வேப்பூர் அருகில் இருக்கிற திருப்பெயர் கிராமத்தில் ஒரு சமூக சிந்தனையாளர், சமூக பற்றாளர் ரமேஷ் என்கிற ஸ்டாலின் பிரிவன் அங்குள்ள சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டதை ஊர் மக்கள் தடுக்க போன ராஜாமணி அவர்களையும் அருவாள், கட்டை, இரும்பு கம்பி போன்ற மிக கொடூரமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டதை கண்டித்து அங்குள்ள வேப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்கு வேப்பூர் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் எதிர்த்தரப்பிலே ஒருவரை மட்டும் கைது செய்துவிட்டு ரமேஷ் ஸ்டாலின் பிரியன் அவர்களையும் அவரோடு இருக்கின்ற ராஜாமணி அவர்களையும் கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிற தற்போது கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிற அவருடைய மகன் மீதும் அவருடைய மகனையும் அரெஸ்ட் செய்வதற்காக பொய் வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். தற்போது ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல ஆட்சியிலேயே பட்டியலின மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், சமூக விரோதிகள் ஒடுக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக அவருடைய அந்த வேப்பூரில் இருக்கிற போலீஸ் அவர்களை கண்டித்து தற்போது இந்த சென்னை டிஜிபி அலுவலகத்திலே ஐஜி ஆஷா மேடம் அவர்களிடம் சென்று நானும் சசிகுமார் அவர்களும் சந்திரகுமார் அவர்களும் சசிகுமார் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் மனு கொடுத்து தற்போது வந்துள்ளோம்.
என்ன சார் சொல்லிருக்காங்க?
எஸ்பி அவங்களுக்கு ரெஃபர் பண்றேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ராமச்சந்திரன் என்ன காரணம்?
ஓய்வு பெற்ற நடக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து சாதி ரீதியாக தான் பார்க்குறாங்க. அவங்க அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சாதி ரீதியாக தான் பார்க்குறாப்புல. அடுத்தபடியாக என்னன்னா, அவர் வந்து நிறைய பிஜேபி ஆட்களை புரோக்கர் மாதிரி வச்சு வேப்பூர் பக்கத்தில் உள்ள ஒரு நபர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பட்டியலின மக்களை நசுக்கப்படுகிறதாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடமாக அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு பட்டியலின மக்கள் யார் போனாலும் அவங்க எதிர்ப்பாக தான் அந்த ஸ்டேஷனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாப்புல அவர்.
இது எவ்வளோ நேரம் நடந்தது?
கிட்டத்தட்ட இப்போ இந்த பிரச்சனை வந்து 4ஆம் தேதியிலேருந்து நடந்துட்டு இருக்குங்க. 4ஆம் தேதியிலேருந்து அவர் விருத்தாச்சலத்தில் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். அங்கேருந்து ரெஃபர் பண்ணது வந்து சிதம்பரம் அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் ரெஃபர் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கேருந்து இப்போ அங்கே இங்கே மெட்ராஸ் ரெஃபர் பண்ணணும்னா நான் அங்கேயே பார்க்குறேன்னு சொல்லி இப்போ அவரை பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
அதை பார்க்கலாம், வீடியோலாம் இருக்கு.
அவரை அடித்த வீடியோலாம் வந்து எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுத்து காப்பி நீங்கள் காட்டுங்க சார்.
பேசலாம் பேசலாம்.
இல்லை, நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க.
சசிகுமார் ஏப்ரல் 14 இயக்கம். அவன் காவல்துறை நம்பி புகார் கொடுத்துருக்கான். காவல்துறை நம்புகிறோம். அடுத்த கட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லைன்னா நாங்கள் பெரிய லெவலில் போராட்டம் அறிவிக்க போகிறோம். இது வந்து நாங்கள் எஸ்சிசி நாங்கள் தேசிய ஆணையம் போக போகிறோம். எஸ்சிசி தேசிய ஆணையம் போயிட்டு இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மேலே வந்து எஸ்சிசி மேலே வந்து நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் மனித ஆணையம் போய் சந்திக்க போகிறோம். ஒன்னே வந்து ராமச்சந்திரன் ஒன்னே பணி நீக்கம் செய்யணும். அது வந்து ராமச்சந்திரன் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த கஞ்சா வியாபாரிங்களுக்காக அந்த புரோக்கராக இருக்க வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரமேஷ் ஸ்டாலின் அவங்க வந்து தொடர்ந்து வந்து மாமூலுக்காக வெல்டிங் வச்சு தொடர்ந்து பண்ணியிருக்காரு. வந்து ரமேஷ் அவர்கள் ராமச்சந்திரன் அவர்களை ஒன்றே பணி நீக்கம் செய்யணும். அதை ஐடி வந்து வலியுறுத்தி.
ஓகே.
ஆ.